வணக்கம். AisHutte சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். திருமண தடையை போக்க சங்கடகர சதுர்த்தியான இன்று 24/3/2019 ஞாயிற்றுக்கிழமை விநாயகரை வழிபட்டால் மாங்கல்ய தோஷம் நீங்கி விரைவில் திருமணம் கைகூடும்.
Watching Eyes Up Channel.
பெண்கள் தவறவிடக்கூடாத இந்த நாளை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கோங்க.
Watching Eyes Up Channel.
மாங்கல்ய தோஷத்தை போக்கும் சங்கடகர சதுர்த்தி. பெண்கள் இதை தவற விடாதீர்கள். சந்திர பகவான் தனக்கு ஏற்பட்ட சாபத்திலிருந்து விமோச்சனம் பெற விநாயகருக்கு விரதமிருந்து சாப விமோச்சனம் பெற்றார். விரதமிருந்து வழிபடுவோரின் சாபத்தையும் சங்கடங்களையும் போக்கி அவர்களுக்கு அருளாசி வழங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார் சந்திர பகவான். அவர் வேண்டுதலை ஏற்றுக்கொண்ட விநாயகர் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு அடுத்து வரும் சதுர்த்தி திதியான சங்கடகர சதுர்த்தி அன்று விரதமிருந்து தன்னை வழிபடுபவர்களுக்கு அருளை வழங்குவதோடு அவர்களின் சங்கடத்தை போக்கி மகிழ்ச்சியான வாழ்வை தருவார்.
Eyes Up Channel.
திருமணம் ஆகாதவர்கள் இந்த நாளை தவறவிடாமல் விரதமிருந்து விநாயகரை வழிபட்டால் மாங்கல்ய தோஷம் நீங்கி விரைவில் நல்ல வரன் உங்கள் வீடு தேடி வரும். விரைவில் உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடந்தேறும். திருமணமான பெண்கள் இந்த விரதம் இருப்பதால் அவர்களின் மாங்கல்ய பலம் அதிகரிக்கும்.
Watching Eyes Up Channel.
சந்திரன் வரம் பெற்ற இந்த நாளில் நாமும் விரதம் மேற்கொண்டு விநாயகரை வழிபட்டால் கேட்ட வரம் அனைத்தும் கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் வரும் சதுர்த்தி நாளில் 16 கன்னி பெண்களுக்கு உங்களால் முடிந்த மங்கள பொருட்களான வளையல், மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு போன்றவைகளை கொடுத்து விநாயகரை வழிபட்டால் திருமண தடை அகலும். இந்த விசேஷமான நாளில் 9 கன்னி பெண்களுக்கு வஸ்திரதானம் மற்றும் அன்னதானம் அளித்து வந்தால் மாங்கல்ய தோஷம் அகலும், திருமண தடை நீங்கும்.
Watching Eyes Up Channel.
அதேபோல் வன்னி மரத்தை விநாயகராக நினைத்து வேண்டி சுற்றி வந்தால் அபரிமிதமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அற்புதமான வாழ்வு நமக்கு அமையும். இந்த நாளை தவற விடாமல் விநாயகரை வழிபட்டு அவரருள் பெற்று செழிப்பான வாழ்வை பெறுவோம்.
Eyes Up Channel.
மேலும் தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.